ஜஸ்ட் ஒரு நொடி என் இதயத்தை உன்னிடம் தவறவிட்டேன். இன்று வரை அதை உன்னிடமிருந்து மீட்கப்படவில்லை. நானும் உன்னிடம் கேட்கப்படவில்லை. பட் என் இதயம் உன்னிடம் இருக்கிறது என்று தெரிந்தும் நான் தேடிக்கொண்டே இருக்கிறேன். உன்னை எனக்கு பிடிக்கவில்லை, பட் உன் நினைவுகளை என் இதயத்தில் அழிக்கவில்லை. நாம் படித்த வகுப்புகளை கடந்து வந்தாலும் படித்த படிப்பு மனதில் இருக்கும். உன்னை கடந்து வந்துவிட்டேன், ரொம்ப விரைந்து சென்று விட்டேன். பட் வரைந்த ஓவியமாய் மனதில் பதிந்து விட்டாய், காற்றில் நிறைந்து விட்டாய். நீ சொன்ன வார்த்தைகள் என் இதயத்தில் வண்ண நிறங்களாய் ஜொலிக்கிறது. என் இதயத்திற்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது.